கதை கேட்டு நான் என்ன சொன்னேன் தெரியுமா? நான் ஹீரோ, ஹீரோ வில்லன்னு. அப்படிதான் இந்த படத்தில் நடித்தேன் நான். என் பொண்ணை தானே தூக்கிட்டு போறாரு அவரு.
ஆமா சார்.
தன்னே நன்னானே தன்னே நன்னானே தன்னே நன்னானே தன்னே நன்னானே தன்னே நன்னானே தன்னே நன்னானே.
என்னை ஏத்துப்பீங்களா?
சொல்லிட்டாளே அவ காதல.
என்ன அவர் பாலிடிக்ஸ் போயிட்டாருன்னு இப்படி வர்றியா?
யார் யாருக்கெல்லாம் முத்துப்பாண்டி பிடிக்கும் இங்க? அவங்களாம் முத்துப்பாண்டியை லவ் பண்றாங்க. ஆனா நானும் உண்மையா லவ் பண்றேன். என் காதலை ஏத்துப்பீங்களா?
அவங்கெல்லாம் முத்துப்பாண்டியா லவ் பண்றாங்க, நான் தனலட்சியை மட்டும் லவ் பண்றேன்.
ஆ
காரம் சாப்பிடணுமா?
நீங்க காரம் சாப்பிட்டாலும் எனக்கு ஸ்வீட் சாப்பிட்ட மாதிரி ரொம்ப இனிக்குது என் மனசெல்லாம்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
அம்மா உங்க ஆளு அப்படின்னா கோமா என்ன சொன்ன தெரியும்? யோ கில்லி பார்த்து உன்னை லவ் பண்ணையா, இவனை கட்டிக்கிட்டேன், இத்தனை வருஷம் முன்னாடி வந்திருக்க, போட்டோ எடுக்கக்கூடாது நான்ட்டான். அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் ஒயிட் ரைஸ் தான். யோ பிரியாணிக்கு அப்புறம் என் காதலிய முத்தங்களே வாங்க மாட்டேன், ஒயிட் ரைஸ் அங்கே நீ. நான் கொஞ்சம் சாப்பிட்டு சாப்பிட்றவன், இப்பவே சாப்பிட வைக்கிறாங்க.
ஆ செல்லம்.
Galatta Golden Stars 2025 second edition. Titled partners Ramraj, Mritu Towels from Ramraj, super soft, super absorbent.
We Care Hair and Skin Clinic, one stop solution for hair and skin problems.
MCR, Pure Cotton Club, formal and casual shirts.
Grand Royal Tours, we make sweet memories.
Supported by partners Max Gold, Cash for Gold, call 044 4545 4545.
Sunland, பிசுபிசுப்பு இல்லாத Sunland refined sunflower oil.
Anuj Styles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
Powered by partners Jayachandran, குறைந்த விலை நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சக்தி மசாலா, சமையல் பிடிக்கும்னா சக்தி மசாலாவும் பிடிக்கும்.
Adisia Developers, think real estate, think Adisia.
Darling, mobile உலகின் super star.
Associate partner Boston Aviation and Catering College, Madurai படிக்கும் போதே வேலை.
Luxury partner Update Cars, accelerating the future. Food partner Thoppi Vappa Biryani.
Sweet and snacks partner Aladi Pattiyan Alva கடை மற்றும் கருப்பட்டி coffee.
Hospitality partners Somerset Greenways Chennai, Pullman Hotels and Resorts Chennai Anna Salai, Park Elanza, Pride Hotels and Resorts Chennai. Travel partner Red Taxi.
இந்த படம் பண்ணும்போது ஒன்று சொல்கிறேன், இந்த ஸ்கிரிப்டை நான் தெலுங்குல பண்ணேன். கதை கேட்டு நான் என்ன சொன்னேன் தெரியுமா? நான் ஹீரோ, ஹீரோ வில்லன்னு. அப்படிதான் இந்த படத்தில் நடித்தேன் நான். என் பொண்ணை தானே தூக்கிட்டு போறாரு அவரு.
ஆமா சார், ஆக்சுவலா உண்மையை சொல்லணும்னா ஆமா, அப்படிதான் ஆரம்பிக்குது கதையே. சடனா பார்த்து நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
இப்போ ஒரு சிலர் போடுறாங்க sir, Muthupandi is a green flag, அவர் என்ன பாவம் எல்லாத்தையும் கரெக்டாக தானே பண்ணாரு அப்படின்ற மாதிரி நிறைய மக்கள் இப்போ கேட்குறாங்க சார். இந்த மீம்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கேட்கலாம்னு வந்தோம் சார். ஃபஸ்ட்டு
அந்த மீமுக்கு முன்னாடி நான் வாழ்க்கையில் நடந்த ஒரு மீம் சொல்கிறேன்.
சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சார்.
தன்னே நன்னானே நன்னே நன்னானே தன்னே நன்னானே நன்னே நன்னானே தன்னே நன்னானே நன்னே நன்னானே நன்னே நன்னானே.
ஹாய் செல்லம்.
லவ் you செல்லம்.
லவ் you two செல்லம். எனக்கு வேலு கிட்ட ரொம்ப நாளாக நான் காரப்பொரி கேட்டு கேட்டு எனக்கு வாங்கியே கொடுக்கல. அதுக்கு பதிலாக எனக்கு கன்னத்துல தான் அரைஞ்சாரு. ஆனால் நீங்கள் அப்போல்லாம் எனக்கு ஹாய் செல்லம் செல்லோன்னு சொல்லி கூப்பிட்றப்ப எனக்கு உங்கள் லவ் புரியவே இல்லை. இப்போ என்னை ஏற்றுப்பீங்களா?
சொல்லிட்டாளே அவ காதல.
என்ன அவர் பாலிடிக்ஸ் போயிட்டாருன்னு இப்படி வர்றியா?
அப்படிலாம் இல்லை, வேலுவை வந்து எல்லாருமே லவ் பண்ணுவாங்க. ஆனால் முத்துப்பாண்டிக்கு நான் மட்டும்தானே இருப்பேன்.
அது என்னவோ உண்மைதான்.
அப்படியே சொல்ல முடியாது. யார் யாருக்கெல்லாம் முத்துப்பாண்டி பிடிக்கும் இங்க? அவங்களாம் முத்துப்பாண்டியை லவ் பண்றாங்க. ஆனா நானும் உண்மையா லவ் பண்றேன். என் காதலை ஏத்துப்பீங்களா?
அவங்கெல்லாம் முத்துப்பாண்டியா லவ் பண்றாங்க, நான் தனலட்சுமியை மட்டும் லவ் பண்றேன்.
ஆ
இந்த காதலுக்கு சின்னமா நான் வந்து காரப்பொரி எடுத்துன்னு வந்திருக்கிறேன். நீங்க சாப்பிட்டீங்கன்னா எல்லாருக்கும் நம்ம காதல் உண்மைன்னு.
சந்தோஷம்.
பாப்பா காரம் சாப்பிடணுமா?
நீங்க காரம் சாப்பிட்டாலும் எனக்கு ஸ்வீட் சாப்பிட்ட மாதிரி ரொம்ப இனிக்குது என் மனசெல்லாம்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
ஆஹா,
Thank you செல்லம்.
Thank you செல்லம்.
Thank you. I have to tell you this incident. நான் கோயம்புத்தூர்ல
thank you Dhanalakshmi.
Thank you Trisha ma'am.
இறங்கி நான் வெளியே வரும்போது ஏர்போர்ட் வெளியே ஒரு நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, அங்கே இட்லி சாப்பிட போனேன். நானும் என் அசிஸ்டன்ட் வந்திருக்கான். ஸோ கேப் போட்டு மார்னிங் பொங்கல் இட்லி சாப்பிட்லான்னு போனேன். திடீர்னு ஒரு பையன் எதிரில் அவங்க அம்மா இருந்தாங்க. அவங்க அம்மாவுக்கு, அம்மா உங்கள் ஆளு அப்படின்னா. சரி நான் யாருன்னு பார்த்தா அந்த பொம்பளை டக்குன்னு ஃபோன் எடுத்து, ஒரு 35-40 இருக்கும், அவளோட பொண்ணு இருக்கு, புருஷன் இருக்கான், எடுத்து வீடியோ ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டான். நான் வந்து ஏங்க சாப்பிட்டுட்டு இருக்கேன் விடுங்களேன் என்ன. கோமா என்ன சொன்ன தெரியும்? யோ கில்லி பார்த்து ஒன்று லவ் பண்ணையா, இவனை கட்டிக்கிட்டேன், இத்தனை வருஷம் முன்னாடி வந்திருக்க, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது நான்ட்டான். அவ கத்துறதை பார்த்து எல்லாரும் திரும்பி நான் வந்தேன்னு தெரிஞ்சு போச்சு. ஆமாம்மா நீ எடு எடு எடுன்னு. நான் இதுக்கு என்ன சொல்றேன்னா, அந்த படம் அதை வந்து லவ் பண்ணுங்கிறதுல அது அவ்வளோ நாளாக வெயிட் பண்ணுறது இருக்கு இல்லையா? I don't know what magic. This is a magic of cinema, magic of characters, magic of directors, stories, so beautiful.
முன் சமையலறையில் படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு சாப்பாடை நீங்கள் எவ்வளோ ரசிக்கிற ஒருத்தர் அப்படின்றது தெரியும். பிரியாணியை பற்றி நீங்கள் பேசி முடிப்பீங்க, டே ஆர்டர் பண்ணிடுறா அப்படின்ற ஃபீலிங் எங்களுக்கு வரும். எங்களுக்காக நிறைய படைப்புகள் கொடுத்துருக்கீங்க. எங்கள் எல்லாரோட சார்பாக கலாட்டா மேடையில் உங்களுக்கு பயங்கர சூடாக டாக்டர் ஷெஃப் வினோத்குமார் செஞ்ச பிரியாணி கொடுக்கணும் அப்படின்றது ஆசை sir. With all love. So அது உங்களுக்காக கொடுக்கணுன்றது ஆசை.
பிரியாணியோட எதுவும் சேர்க்கக்கூடாது. அவங்க ஒரு வீட்டுக்கு பிரியாணி கூப்பிட்டுருந்தாங்க, சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவருடைய அசிஸ்டன்ட் ஒருத்தர், சார் இதுக்கப்புறம் ஒயிட் ரைஸு ஒயிட் ரைஸுன்னு தான்.
ஆ,
யோ, பிரியாணிக்கு அப்புறம் என் காதலிய முத்தங்களே வாங்க மாட்டேன், ஒயிட் ரைஸ் அங்கிற நீ டேஸ்ட் கெட்டு போயிடும். Very nice. இது என்ன பிரியாணி
ரசனையான ஆள் சார் நீங்கள்.
நல்லா இருக்கு, thank you.
நல்லா இருக்கா சார்?
பிரியாணின்னா மட்டன் பிரியாணி,
ஆமாம் சார்.
ஆமாம் சார். எது சார்?
பிரியாணின்னா மட்டன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி எப்படி வந்து தெரியுமா?
Sir please sir.
அந்த பிரியாணி மசாலா போடும்போது ஒரு 7-8 கோழிக்கு வாழ்க்கையே பிடிக்காம போயிட்டு வந்து அதில் சூசைட் பண்ணிக்கிச்சு.
ஆ,
அப்போதான் அந்த சிக்கன் பிரியாணி திட்டணும்னு இந்த வெஜிடேரியன் ஸ்டார்ட் பண்ணது வெஜிடபிள் பிரியாணி. நான் யார் மேலே ரொம்ப கோவம் அந்த பொடா வெஜிடபிள் பிரியாணின்னு திட்டுவேன். பிரியாணின்னா மட்டன் பிரியாணி. ஏன் இங்கேயே சாப்பாடுறீடா? நான் கொஞ்சம் சாப்பிட்டு சாப்பிட்றவன், இப்போவே சாப்பிட வைக்கிறாங்க.
ஆ செல்லம் சார், உங்களை நாங்கள் தனியாக அனுப்ப போகிறது இல்லை. இன்னைக்கு செல்லங்களோட சேர்ந்து சாப்பிட போகிறீங்க.
ஆமாம் சார், நீங்கள் வேற ஸ்போர்ட்டிவாக சொல்லிட்டீங்க, அதை எங்களால் எடுத்துகிட்டு வர முடியாது. எங்களோட கையை கட்டி போட்டாங்க, வேற வழி இல்லை. சரி,
Thank you so much sir. உங்களை அடிக்கடி
Thank you Chellam, love you.
thank you sir.
love you sir, love you sir.
Galatta Golden Stars 2025 second edition. Titled partners Ramraj, Mritu Towels from Ramraj, super soft, super absorbent.
We Care Hair and Skin Clinic, one stop solution for hair and skin problems.
MCR, Pure Cotton Club, formal and casual shirts.
Grand Royal Tours, we make sweet memories.
Supported by partners Max Gold, Cash for Gold, call 044 4545 4545.
Sunland, பிசுபிசுப்பு இல்லாத Sunland refined sunflower oil.
Anuj Styles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
Powered by partners Jayachandran, குறைந்த விலை நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சக்தி மசாலா, சமையல் பிடிக்கும்னா சக்தி மசாலாவும் பிடிக்கும்.
Adisia Developers, think real estate, think Adisia.
Darling, mobile உலகின் super star.
Associate partner Boston Aviation and Catering College, Madurai படிக்கும் போதே வேலை.
Luxury partner Update Cars, accelerating the future. Food partner Thoppi Vappa Biryani.
Sweet and snacks partner Aladi Pattiyan Alva கடை மற்றும் கருப்பட்டி coffee.
Hospitality partners Somerset Greenways Chennai, Pullman Hotels and Resorts Chennai Anna Salai, Park Elanza, Pride Hotels and Resorts Chennai. Travel partner Red Taxi.